வணக்கம்ப்பா. இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை குறை குறைக்கிறதுக்கு இந்த லவங்கப்பட்டை இருக்கு இல்லையா, அந்த கறி கோழி இதுகெல்லாம் சமைக்கும்போது போடுறோம் இல்லையா, அந்த லவங்கப்பட்டை வந்து நல்ல ரத்தத்தில் இருக்க அந்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்கும்ப்பா. அதுக்கு அந்த சக்தி இருக்குது. அதை வந்து எப்படி நம்ம செய்யணும்னா, பொழுதன்னைக்கு ப அந்த லவங்கப்பட்டை எடுத்து நம்ம சாப்பிட முடியுமா? முடியாது. அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ வாங்கி பொடி பண்ணி காற்று போகாத டப்பாவில் மூடி வச்சு நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் லவங்கப்பட்டை பொடியை போட்டு கொதிக்க வச்சு வடித்து காலையிலையும் சாயந்தரமும் குடிச்சு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா முழு உங்களுக்கு பொடி பண்ணலாம் பிடிக்கல அப்படின்னா ஒரு லவங்கப்பட்டையை இவ்வளோ தண்டி எடுத்து ஒடிச்சு போட்டு அரை ஸ்பூன் வரவும் அப்படிங்கிற ஒரு நிதானம் தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு ஒடிச்சு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு சிறு தீயில கொதிக்க வச்சு ஒரு அரை ம ஒரு டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க வச்சுட்டேன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கொதிச்சிரும். அதை வந்து வடித்து நம்ம அதை அப்படி குடிச்சு வரலாம். எப்படியாவது நீங்கள் லவங்கப்பட்டையை அந்த தேநீரை குடித்து நீங்கள் வந்து சர்க்கரையை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கலாம்ப்பா.